இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று சிறப்பு பதிவுல வயது 30 முதல் வயது 40 வரை உள்ள அனைத்து மனிதர்களும் தம்முடைய வாழ்க்கையில நாம் மேற்கொள்கின்ற பிரச்சனைகளுக்கும் அதற்கான தீர்வுகளையும் இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்துக்கொள், தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இவைதான் மனிதனுடைய எண்ணங்கள். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகின்றது. எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்திருந்தேன். ஆனால் எதுவும் கடந்து போகாது, பழகி போகும் என்று உணர்த்திவிட்டது காலம். கடந்த காலம் பற்றிய நினைவு மனிதனை அறிவாளி ஆக்குவது கிடையாது. வருங்காலம் பற்றிய பொறுப்புணர்ச்சியே அறிவாளிக்கு அடையாளமாக அமைகின்றது. நாம் சந்திக்கும் கஷ்டமான காலமெல்லாம் கடுமையான காலம் என்று எண்ணாதீர்கள். அந்த காலம்தான் நம்மை கடமைக்கு கட்டுப்பட்டு கட்டமைக்கும் காலமாக அமைகின்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு 40 முதல் 50 வயதாகிவிட்டதா? அப்படியென்றால் இதை அவசியம் கேளுங்க. உடனே மனது ஏற்காது, ஆனால் இதுதான் உண்மை. நம்மில் யாருமே இன்னும் பல ஆண்டுகள் உயிரோடு இருக்கப் போவதில்லை. போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போகப் போவதில்லை. ஆகவே சிக்கனமாக இருக்காதீங்க. செலவு செய்ய வேண்டியவற்றிற்கு செலவு செய்யுங்க. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில மகிழ்ச்சியாக இருங்க. உங்களால முடிந்ததான தர்மங்களை யோசிக்காம செய்யுங்க. எதற்கும் கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்படுவதால எதையும் நிறுத்த முடியுமா? வருவது வந்தே தீரும். நாம இறந்த பிறகு நமது உடைமைகளுக்கு என்ன ஆகுமோ என்று கவலைப்படாதீங்க. அந்த நிலையில மற்றவர்களுடைய பாராட்டுகளோ அல்லது விமர்சனங்களோ உங்களுக்கு தெரிய போவதில்ல. நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்தவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையோடு சேர்த்து முடிவிற்கு வந்துவிடும். உங்களை கேட்காமலேயே அவைகள் முடிக்கப்பட்டுவிடும். உங்களின் குழந்தைகளை பற்றி கவலைப்படாதீங்க. அவர்களின் வாழ்க்கை அவர்களுக்கு விதித்த விதிப்படிதான் அமையும். அதில் நீங்கள் எந்த மாற்றத்தையும் செய்வதற்கு வழியில்லை. சம்பாதிக்கிறேன் என்று பணத்தை தேடி அலையாதீங்க. பணம் ஆரோக்கியத்தை மீட்டுத் தராது. 1000 ஏக்கர் விளைநிலம் இருந்தாலும் நாளொன்றிற்கு அரை கிலோ அரிசிக்கு மேல் உங்களால் உண்ண முடியாது. அரண்மனையே என்றாலும் கண்ணை மூடி நிம்மதியாக தூங்க 8க்கு 8 இடமே போதும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதனை காட்டுங்கள் பார்க்கலாம். பணம், புகழ், சமூக அந்தஸ்து என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. அதனால் உங்களின் நேரமும் ஆரோக்கியமும் தான் கெட்டுப்போகும்.
முதல் வயது 40 வரை உள்ள அனைத்து மனிதர்களும் தம்முடைய வாழ்க்கையில நாம் மேற்கொள்கின்ற பிரச்சனைகளுக்கும் அதற்கான தீர்வுகளையும் இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தள்ளாடும் வயது வரும் முன்பு தனக்கென சேர்த்துக்கொள், தனித்து விட்டாலும் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழலாம்.
விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இவைதான் மனிதனுடைய எண்ணங்கள். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகி போகின்றது. எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் ஒரு நாள் கடந்து போகும் என்று காத்திருந்தேன். ஆனால் எதுவும் கடந்து போகாது, பழகி போகும் என்று உணர்த்திவிட்டது காலம். கடந்த காலம் பற்றிய நினைவு மனிதனை அறிவாளி ஆக்குவது கிடையாது. வருங்காலம் பற்றிய பொறுப்புணர்ச்சியே அறிவாளிக்கு அடையாளமாக அமைகின்றது. நாம் சந்திக்கும் கஷ்டமான காலமெல்லாம் கடுமையான காலம் என்று எண்ணாதீர்கள். அந்த காலம்தான் நம்மை கடமைக்கு கட்டுப்பட்டு கட்டமைக்கும் காலமாக அமைகின்றது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.